இன்றைக்கி நாம் பார்க்குறது ஓட்டு பக்கோடான்னு சொல்லக்கூடிய ரிப்பன் பக்கோடா. நிறைய பேர்கள் தமிழ்நாட்டில் இருக்குது. ஓலை பக்கோடா, செரா தூள் அப்படின்னு இதுக்கு வந்து பல வகையான பேர்கள் கொண்ட இந்த ஓட்டு பக்கோடா, ரிப்பன் பக்கோடா அரிசி மாவு கடலை மாவு பேஸ் வச்சு செய்கிறது. 80% பச்சரிசி மாவு வச்சு. இப்போ நாம் செய்யக்கூடியது ரொம்ப ட்ரெடிஷ்னல் method. புழுங்கரிசியும் பச்சரிசியும் ஒன்றா சேர்த்து அதோட வெங்காயம் பூண்டு இதெல்லாம் அரைச்சி வடிகட்டி இந்த பழைய பாரம்பரிய இந்த ஓட்டு பக்கோடா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Aruna Samayalarai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.
ஒரு பங்கு இட்லி அரிசி, புழுங்கல் அரிசி எடுத்துக்கலாம். இதை கழுவி களைஞ்சிட்டு ஊற வைக்கக்கூடாது. நல்லா ஒரு வடிகூடையில் போட்டு வடிய விட்டு ஒரு தாம்பாளத்தட்டில், ஏன்னா வெயிலில் காய வைக்கணும். தாம்பாளத்தட்டில் ஒரு துணியை போட்டு நீங்கள் வெயிலில் காய வச்சுட்டு வந்துட்டிங்கன்னா 4 மணி நேரத்தில் நல்லா காஞ்சி வந்துடும். ஒரு நாள் காய்ச்சல் போதும், 4 மணி நேரம் போதும். அப்படி காய வச்சு இதை எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பச்சரிசி ஒரு பங்கு, இதையும் நல்லா கழுவிட்டு களைஞ்சிட்டு இதையும் ஊற வைக்க தேவையில்ல. ஒரு துணியில் வீட்டுக்குள்ளேயே நிழல் உணத்தில் போட்டோம்னா 8 மணி நேரத்துலேருந்து 10 மணி நேரம் காஞ்சி வந்துருச்சு. இப்போ புழுங்கல் அரிசி பச்சரிசி ரெண்டையும் ஒன்றா கலந்து மிஷினில் கொடுத்து குங்குமமாக அரைச்சிட்டு வந்துடலாம். ரெண்டையும் கைகளில் நல்லா கலந்து விட்டுறலாம். அந்த மாவை நான் கொஞ்சம் ஸ்டோர் பண்ணிட்டேன் ஃப்ரிட்ஜுள்ள. மிச்சம் இருக்கிற மாவில் 1 கப் எடுக்கிறோம். இந்த 1 கப் மாவு போட்டு செய்யும்போது 1 கிலோ ஓலை பக்கோடா வரும். இப்போ 1 கப் மாவு போட்டுக்கிட்டோம். ரெண்டும், அதாவது பச்சரிசி புழுங்கரிசி கலந்த மாவு 1 கப் போட்டுக்கிட்டோம். 1/4 கப் பொட்டுக்கடலையை நைஸாக அரைச்சிட்டு வரோம். 1/4 கப்பு பொட்டுக்கடலை நைஸாக அரைச்சிட்டு வந்து ஒரு சல்லடையில் சலிச்சிடலாம். இதுக்கு நம்ம பாரம்பரிய மெத்தடுன்னு சொன்னோம் இல்லையா, அதனால் அரைச்சி விட்டு செய்கிற ஓலை பக்கோடா இது. ஒரு மிக்சி ஜாரில் 5 சிறு வெங்காயம், இதெல்லாமே நம்ம 1 கப்புக்கு, நீங்கள் ஒரு படி மாவு எடுத்திங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே கூட போட்டுக்குங்க. ஃபங்க்ஷன் டயத்தில் அதெல்லாம் போட்டிங்கன்னா. இப்போ பூண்டு 10 பல், ஜீரகம், இந்த அளவுக்கு வரமிளகாய், உப்பு, பெருங்காயப்பொடி. இது கால்படி மாவுக்கு, அதாவது 200 மாவுக்கு. இப்போ அந்த அடியில் இருக்கிற அரிசி மாவை எடுத்து நல்லா கர கரன்னு நல்லா நைஸாக உதிர் உதிராக, கெட்டியாக இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் மாவு போட்டு அந்த கலந்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மாவையே போட்டு இந்த அளவுக்கு அரைச்சிட்டோன்னா அது கண்ணில் சிக்காது. அதனால் பிழியும் போது நைஸாக அரைச்சிடலாம். கெட்டிப்பட்டதுன்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் சேர்த்து சேர்த்து அரைச்சிங்கன்னா பவுடராக வந்துடும். 2 டேபிள் ஸ்பூன் காய்ச்சின எண்ணெயை நம்ம இந்த மாவில் கலந்து ஒரு கரண்டியால் கலந்து கொடுத்து, இப்போ ஒரு பங்கு மாவு எடுத்தோம் இல்லையா, ஒரு பங்கு தண்ணி எடுத்துக்கோங்க.
ஒரு 3/4 பங்கு தண்ணி ஷியூராக பிடிக்கும். இதெல்லாம் நீங்கள் பெரிய அளவுகள் எடுத்தீங்கன்னா கூட அந்த மாவு எடுத்ததுலேயே நீங்கள் தண்ணியே எடுத்துக்குங்க. சும்மா 1 டீஸ்பூன் தான் மிச்சம் இருக்குது தண்ணி. ஒன்றுக்கு ஒன்று சரியாக இழுத்துரும். இப்போ இது போல் கொஞ்சம் மொத்தமாக இருந்ததுன்னா, இடைவெளி மொத்தமாக இருந்தால் கொஞ்சம் நீங்கள் எள்ளு கலந்துக்கலாம். எள்ளு போடாமல் போட்டோன்னா கொஞ்சம் சிரமம் இல்லாமல் புழிஞ்சு எடுக்கலாம். நல்லா 3/4 பாகம் மட்டும் வச்சு இது பாருங்கள் சரியாக வருது. இப்போ ஒரு எண்ணெயை காய வச்சுட்டு பிழிஞ்சு விட்டோன்னா 40% ஃப்ளேம்லேயே வைங்க. ஒன்று மேலே ஒன்று பிழிய வேண்டாம். இப்படி தனித்தனியாக பிழிஞ்சு விடுங்க. ஒரு 3 நிமிஷத்தில் திருப்பி கொடுத்துடலாம். நல்லா 40% ஃப்ளேமில் எரிய விட்டிங்கன்னா தான் கரகரன்னு வரும். நல்லா எல்லாம் இந்த பபுள்லாம் அடங்கினோன்னே எடுத்துடலாம். ஒவ்வொரு சமயம் இதை எப்படி இருந்தாலும் நம்ம உடச்சி தான் சாப்பிட போகிறோம். ஒவ்வொரு சமயம் அது அருந்து அருந்து விழுந்ததுன்னா நல்லா அந்த குழியான அரிகரண்டியை வச்சுட்டு ஒரு கரண்டியால் எடுத்து போட்டு அழகாக இப்படியும் எடுத்துடலாம். நீங்கள் கரகரன்னு அருமையான இந்த ரிப்பன் பக்கோடா ஒரு முறை செஞ்சு பாருங்கள். சரியாக 1/4 கிலோ ரிப்பன் பக்கோடா கிடைக்கும் 1 கப் மாவுக்கு.